அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to the Abdul Malik vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சவுதி அரேபியாவில் வந்துங்க, அதாவது $1.6 மில்லியன், நம்ம ஊர் காசுக்கு 140 கோடி ரூபாய்க்கு ஒரு என்ன செய்யணும்னா ஒரு கழுகு, ஃபால்கன்கிற கழுகு என்ன சொன்னால் ஏலத்தில் வந்து விற்பனையாயிருக்கு. இந்த ஏலம் எங்கே நடந்திருக்குன்னா, அதாவது ரியாத்தில் மல்ஹாம் அப்படின்னு ஒரு இடத்துல மல்ஹாம் கிளப்புன்னு ஒரு கிளப் இருக்குது. என்ன அது என்ன முக்கியமான கிளப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே லயன்ஸ் கிளப்பு அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப் மாதிரி அங்கே ஒரு கிளப்பு போல் பல்ஹாம் கிளப்பு. அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து ரியாத்தில் இருக்குது. என்ன ரியாத்தில் இருக்குது. அந்தங்க தான் இங்கே என்ன சொன்னால் இந்த ஏலம் நடந்திருக்கு. அது வந்து சவுதி அரேபியாவில் பல பாகங்கள்லேருந்து 165 Falcon கழுகு கொண்டு வந்திருக்காங்க. 30 இடங்கள்லேருந்து 165 Falcon கழுகு வந்து கொண்டு வந்து என்ன செய்யணும்னா ஏலம் விட்டுருக்காங்க. ஏன் அது எந்த இடம் சொன்னால் ஹாப்பர் அல்புடின் தப்பா. ஆமாம், அதாவது ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்த அந்த Falcon கழுகு குஞ்சு வந்து சரியான விலை போயிருக்கு. அந்த குஞ்சுங்கிறது வந்து இவ்வளோ தூரம் விலை போனது இல்லையா. அது என்னன்னா $40,000, 35 லட்சம் ரூபா நம்ம ஊர் காசுக்கு என்னதுன்னா விலை போயிருக்கு. அப்போ அதிகமான விலை போனதுன்னு சொன்னால் ஒரு Falcon வந்து Falcon கழுகு வந்து 1.6 மில்லியனுக்கு போயிருக்கு. அது வந்து 140 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. இது வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இது சவுதி அரேபியாவில் வந்துங்க கழுகு இன்றைக்கி வந்து விலை கூடியிருக்கலாம். ஆனால் இது பல வருடங்களாகவே கழுகு வளர்க்குறாங்க. கழுகு என்ன செய்கிறாங்கன்னா வேட்டையாடுறதுக்கு அங்கே பயன்படுத்துகிறாங்க. என்ன வேட்டையாடுகிற இந்த மான்கள். இப்போ வந்து இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாலேலாம் என்ன சொன்னோன்னா இந்த நரிலாம் திம்பாங்க. அங்கே நரியை வந்து என்ன செய்வாங்கன்னா வேட்டையாடுவாங்க. இஸ்லாம் வந்த பிறகு என்னென்னு சொன்னால் இந்த கோரை பற்கள் உள்ள மிலங்களை திங்கக்கூடாதுன்னு குர்ஆன் தடை பண்ணதுனால அது திங்கிறது இல்லை. மற்றபடி முயல்களை வேட்டையாடுவாங்க, மான்கள் வேட்டையாடுவாங்க. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் பெருமைக்காக வளர்க்குறாங்க. என் வீட்டில் வந்து இவ்வளோ விலை கூடின கார்லாம் என்னென்ன கார் இருக்கோ எல்லா காரும் எல்லா வீட்லையும் இருக்குது. அது போர் அடிச்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னு சொன்னால் இந்த மாதிரி கழுகுகள் பெருமைக்கு வாங்கி வளர்க்குறான். இந்த பெருமை எதுக்கு? பெருமை வந்து பெருமை உள்ளவன் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ என்ன செய்யணும், இந்த காசை வந்து கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம். அல்லாஹ் தாலா வந்து காசை கொடுத்துருக்கான்னு சொன்னால் இந்த காசை கொண்டு ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம். இந்த காசை என்னன்னு சொன்னால் இவன் வந்து வெளிநாட்டுக்காரன், அமெரிக்காக்காரன், இங்கிலாந்துக்காரன் என்ன செய்கிறானோ அதே மாதிரி என்ன செய்கிறான், இந்த காசை பூரா வீணாக்குறான். என்ன பாலைவனத்துலையும் காட்டிலையும் திரிஞ்சுக்கிட்டு இருந்த மக்கள் அல்லாஹ் தாலா பெட்ரோலை கொடுத்து இவ்வளோ தூரம் வசதி ஆக்கியிருக்கான்னு சொன்னால் அந்த காசை ஏழைகளுக்கு, எத்தனையோ மக்கள் உலகத்தில் கஷ்டப்படுற மக்கள் இந்தியாவில் இருக்காங்க, பாகிஸ்தானில் இருக்காங்க, ஆப்கானிஸ்தானில் இருக்காங்க, எத்தனையோ நாடுகளில் இருக்காங்க. அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், அந்த மக்களுக்கு என்ன தேவைகளை நிறைவேற்றலாம். அதை விட்டுட்டு பாருங்கள், ஒரு கழுகை வந்து எவ்வளோ பாருங்கள், 140 கோடி. ஒரு கோடினா பாரு, யோசிச்சு பாருங்கள், ஒரு கோடி அப்படி 140 கோடிக்கு என்னதுன்னா விலை போயிருக்கு.
சவுதி அரேபியாவில். அப்போ இதை பற்றி நியூஸ் தான் இப்போ வந்து அதிகமாக வந்து இந்த செய்தியாக இருக்குது. அதனால தான் இந்த நியூஸை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.